ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திராட்சை செடி. பாருங்களேன், இந்த மழை பெஞ்சதில் எனக்கு திராட்சை ரொம்ப சூப்பராக எப்படி வந்திருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த கொடி எப்படி போயிருக்கு பார்த்தீங்களா? இந்த பாருங்கள், இப்படி கொடி போயிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மணி பிளான்ட்டு. அப்புறம் வந்து நான் இன்றைக்கி என்ன வேலை பார்க்க போகிறேங்கிறதையும் சொல்கிறேன், சரியா? இங்கே பாருங்கள், கோவக்காய் பாருங்கள். இங்கே ஒரு பிஞ்சு பாருங்கள், அழகாக இருக்குல்ல? இங்கே ஒரு பிஞ்சு, இங்கே ஒரு பிக்க போகிறேங்கிறது உங்கள்கிட்ட சொல்கிறேன், சரியா? இங்கே பாருங்கள், இந்த பாட்டை வந்து நான் 3 நாள் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப சீப்பு. இந்த பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். 110 ரூபா தான். தெரியுதான்னு தெரில எனக்கு. தெரியுதா? இருங்க இருங்க, எப்படி காமிக்கிறேன், தெரியுதா? 110 ரூபா போட்டிருக்கு. நம்ம இந்த இதெல்லாம் வாரி கீழே கொண்டு போய் தீயை வச்சு எரிக்கணுங்க. வாரின அப்புறம் காமிக்கவா? காமிக்கிறேன். இங்கே இருந்த குப்பை எல்லாமே நல்லா நான் என்ன செஞ்சேன், வாரிட்டேங்க. இதை கீழே கொண்டு போய் நல்லா தீயை வச்சிடலாம் அப்படின்னு. ஆனால் மல்ச்சின் பண்ணலான்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் மல்ச்சின் எனக்கு பண்ணுறதுக்கு அவ்வளோ தூரம். ஆனால் வெயில் காலத்தில் இந்த வந்து இந்த இதுக்கு மேலெல்லாம் மூடாக்கு போட்டால் அது ஒரு உரம் தான் தெரியும். ஆனால் எனக்கு இப்போ வந்து என்னென்னா சாம்பல் தேவைப்படுறது. அதனால் எரிக்கலான்ங்கிற முடிவு கீழே கொண்டு போய். அப்புறம் ஏகப்பட்ட மல்லி மல்லி மல்லி, இங்கே ஒரு மல்லி, இங்கே பாருங்க, கொத்து கொத்தாக காய்ச்சிருங்க பாருங்க, கொத்து கொத்தா போட்டு முட்டுட்ருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அங்கே ஒன்று இருக்குது. வெயில் இருந்துச்சுங்க, மணி 7 தான் ஆகுது. இவங்களை பறிப்போமா? மஞ்சள் மஞ்சள் வானம். அப்புறம் நான் வந்து முக்கியமான செடிகள் ஒன்று காமிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். காமிக்கிறேன் இருங்க. வெத்தலை கொடி ஒயிட்டாளியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பட்டர் கப்பையும் பார்த்துட்டே போவோமா? செடிகளை பார்த்துட்டு போகிறதுல இன்ட்ரெஸ்ட்டு நமக்கு எல்லாருக்கும் உண்டு தானே. கமெண்ட் போடுங்க. இங்கே பாருங்க, இது வந்து வெள்ளைக்கத்திரின்னு நினைக்கிறேன். என்ன பார்த்துட்டு போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வெத்தலை காமிக்கணும்னு நினச்சேன். இந்த பாருங்கள், நம்ம வள்ளியூர் சுஜாதா ரவி அவங்க கொடுத்தது இது. சிஸ்டர் கொடுத்தது வெத்தலை நல்லா வர ஆரம்பிச்சிட்டு இதை மேலே கட்டி விடணும். அப்புறம் என்கிட்ட வந்து கருகப்பிலை செடி கொஞ்சம் வந்திருக்காங்க, அதை காமிக்கணும் காமிக்கணும்னு. பாருங்கள், கருகப்பிலை எப்படி ஒசர்ந்து வந்துட்டாங்க. இவங்களையும் இந்த பெரிய பாட்டில் வைப்பேன். அது குப்பையை வச்சுருக்கேன் பாருங்கள், அது கொஞ்சம் எரிப்பேன். அந்த பாட்டில் இந்த கருவேப்பிலை செடி, அப்புறம் அங்கே ஒரு அரளி அதையும் வைக்கணும். அப்புறம் மொட்டுக்கள் ரோஸில் பாருங்கள், எவ்வளோ மொட்டுக்கள், குட்டி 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 குட்டியாக அழகாக இருக்கிறது, அழகாக இருக்கிறாங்க. குட்டி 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 ரோஸ். நேற்று ஒரு ரோஸ் எங்கே எட்டி பார்த்துட்டு போ, நேற்று சாயங்காலம் சொன்னாங்க. அவங்களையும் பார்த்துட்டு முடிச்சிடலாமா? ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. இன்றைக்கு பதிவு இதுதான் நினைக்கிறேன். அப்புறம் எனக்கு நிறைய பேர் வந்து நீங்கள்லாம் வந்து நிறைய பேர் இப்போ பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்.